ஆ ஓகே. ஓ இப்பமா அதில் ஆச்சு. தேவதாசு தந்து ஒன்று பாக்கெட்டில் இருக்கு.
വലിച്ചല്ലേ?
வலி.
அது
முதல்ல அவனே
அடுத்த வாங்கியாச்சு.
அவன் மதுரைக்காரன், கேரளால முதல்ல தங்கி இருந்தா அந்த கடை அவனுக்காக வேண்டி கட்டி அந்த டீச்சர் பெரியப்பா டீச்சர் வீட்டுல இருந்த அந்த கடையை கட்டி கொடுத்தது. ஆனா அவன் அங்க இருக்கிறதுல
ஆமா சரி, நான் போய் சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி உண்டான்னு பாக்கேன். எங்க போற?
ஆ.
ஆமா, பாண்டியன் கொடுத்தாதான் அது என்ன தெரியுமா? என்ன இனி மறுபடியும் மறுபடியும் செலவு பண்ண.
வணக்கம்மா சித்திரம்மா, வணக்கம். சகோதரனுக்கு வேலை அமையல, சரி உறவுகளுடன் பேசலாம் அப்படின்னு லைவை போட்டுவிட்டேன். தேங்க்யூம்மா, வந்ததுக்கு நன்றி. Good morning. எப்படி இருக்கிறீங்க? Good morning, good morning, good morning. நல்லா இருக்கிறீங்களாம்மா? ஓகேம்மா, ஓகேம்மா. Thank you, thank you. Okay, fine. ம், சூப்பர். வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரன், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu ten என்ற யூடியூபர். உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். வந்தமைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு சகோதரிகள் இருவர் வந்திருக்கிறீங்க, ரெண்டு பேருக்கும் நன்றி. சித்ராமா, அவங்க channel. Ah, good morning, good morning. Kichu வாங்க வாங்க. சதீஷ் ப்ரோ வணக்கம். Thank you, thank you, thank you, thank you. Kichu அவர்களே, என்னுடைய மெயில் ஐடி பெயர் சாம்சன் சாம்சன் என்றிருக்கும். என்னுடைய ஐடி பெயர் பாபு. நீங்கள் பாபு சகோதரர் என்றே அழைக்கலாம், இல்லது பாபு நண்பா என்று அழைக்கலாம், இல்லது பாபு அப்பா என்று அழைக்கலாம். உங்களுக்கு எப்படி அழைக்கணும்னு விருப்பம் இருக்கோ அப்படியே அழையுங்கள். வாங்க சதீஷ் சகோதரா, வணக்கம். என்னுடைய மெம்பர்ஷிப் ஆக இருக்கின்ற என் சதீஷ் சகோதரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அவருடைய ஐடி பெயர் கிரீன்ஸ். எங்கள் பகுதியும் சிறு குளிர்ந்த கால சூழ்நிலை தான். உங்கள் பகுதிகளெல்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
வாங்க மக்கள் பொழப்பு, வாங்க மணிகண்டன் அவர்களே வணக்கம். அப்படியே வந்தவங்கெல்லாம் அப்படியே லைக்கை போடுங்க, கடகடான்னு பதிவுகளை கொடுங்க. நம்ம கொஞ்ச நேரம் பேசுவோம். இன்னைக்கு என்னுடைய வேலை அமையாத காரணத்தினால ஆ இந்த பாருங்க, இப்போ தெரியுதா நான் அண்ணா எங்கே நிற்கிறேன்னு உள்ளது? அண்ணன் ஒரு டீ கடை முன்பு தான் நிற்கிறேன். ம் டீ குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். மக்கள் பொழப்பு, நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. டீ குடிச்சாச்சான்னு கேட்குறாங்க. கிச்சு குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
தாடியெல்லாம் தெரியும்.
ஆமாம் ஆமாம். நம்ம subscriber, hi, thank you thank you. இதான் இயற்கையானது, நம்ம அழகுபடுத்தணும்னு வேண்டாம். சித்ரா சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் ஈரோடு மாவட்டம் தான், நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள் பொழப்பு, நீங்கள் பதில் சொல்லுங்கள். கிச்சு அவர்கள் வந்து சேனல், அவங்களுக்கும் நம்ம உறவுகள் ஃபாலோ கொடுங்க. ஈரோடு அருகே பவானின்னு சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர்.
பவானி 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 ஈரோடு பக்கம்.
அங்கேருந்து ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறாங்க.
அவர்கிட்ட இந்த பிளேட் டியூப் இருக்குல்ல, ஆமா, நீளத்துக்கு இந்த உள்ளங்கை நீளத்துக்கு வாங்கி வச்சிருக்கலாம்.
ஓகே ஓகே. ம் வாங்க உறவுகளை கடகடான்னு மெசேஜ் போடுங்க. கிச்சு வாங்க, புதிய உறவு. நீங்கள் எந்த மாவட்டம் சேர்ந்தவங்க கிச்சு சொல்லுங்க. வாங்க பேசுவோம். ம் சித்ரா மகேஷ் என்ற ஐடியில் இருக்கும் என் சகோதரி வந்து என் சேனல் பெயர் சித்ரா மகேஷ் எண்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு அவங்களோட ஐடி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட ஐடிக்கு நம்ம உறவுகள் எல்லாரும் ஃபாலோ கொடுங்க. அவங்களோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவியாக இருப்போமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவியாக இருப்போம். யாருக்கு என்னுடைய உதவி தேவைப்படுதோ நீங்கள் என்னோட ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு முடிஞ்சால் ஒரு சூப்பர் சாட் செய்யுங்க. சரியா? உங்களை கட்டாயப்படுத்தலை, முடிஞ்சால். ஓகே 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 அப்படின்னு சித்ரா சகோதரி சொல்லியிருக்காங்க. ஒரு யூடியூப் லைவில் நம்ம கட கட கடான்னு பதிவுகள் கொடுத்துட்டு இருந்தா அடுத்த பதிவுகள் கடகடான்னு வந்துட்டே இருக்கும். புரிஞ்சுங்களா? இங்கேயும் பனி மூட்டமாக தான் இருக்குது லைட்டாக. ம் லைட்டாக பனி மூட்டமாக தான் இருக்குது. ஓகேம்மா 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 okay, thank you thank you. <laughs> ம் இந்த காலை நேரம் நான் லைவ் போடுறது யாருக்குமே தெரியாது. சித்ரா மகேஷ் சகோதரி, உங்களுடைய மொபைல் எண் யூடியூப் நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைத்திருக்கிறனா இல்லையா? உங்களுக்கு அந்த குரூப் லிங்கு உங்களுக்கு வந்ததா? வரவில்லை என்றால் சொல்லுங்கள். உங்களை நான் உருவாக்கிய யூடியூப் நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கிறேன். ஆ இணைத்திருக்கிறேனா? Okay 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 நான் மறந்து கேட்டிருக்கேன். ம் கிளம்பியாச்சா?
அங்க போய் அங்க சொல்லிட்டு வரோம்.
ஓ ஓ ஓ
நேரமாட தொடங்கிட்டு பிறகு மாற முடியாது.
ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ மக்கள் பொழப்பு சொன்னதான் சரி. சித்ரா சகோதரி, யூடியூப் நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுடைய வீடியோ ஒன்றை பதிவிடவும். அதன் வழியாக நம் பல உறவுகள் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சொல்கிற சரிதான் சரிதான். இனி ஒரு பகுதியில் உட்காந்துருவோமா?
அது முடியாதுன்னு
என்ன விறகு
சார் பேச்சு எடுத்து ஆமா, அது ஒரு
வீடு அம்மா
ஐம்பது
அதெல்லாம் கஷ்டம். நான் சொந்த வீடு அது இல்லாமல் இடம் வாங்கி போட்டுருவாங்க.
நீங்க அவனுக்கு ஐம்பது கொடுங்க, நான்
பையன் தான் இப்போ முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கான் என் பையன். என் பையன் முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கான்.
அவனுக்கு நான் அவனுக்கு
அது இல்லாமல் மே பாக்கி உள்ள செலவு தான் எனக்கு ஒரு பழக்கம் இருந்து தான் அவர் அப்பா அவங்க ப
யூடியூப் நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இப்போ லைவ் நடக்குதுன்னு ஒரு லிங்க் போட்டிருக்கிறேன்.
நான் வேலை படிச்சு
நம்ம உறவுகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். பார்ப்போம்.
நாற்பது கொடுத்தா அவன் காலையில மாதம் அவன் எப்படி இந்த கடையை பார்த்தானோ அது போல நான் அங்கேயும் போவேன், இங்கேயும் எனக்கு பகரம் போவோம்.
அது எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவான். அது சம்பளம் சம்பளம் மட்டும். பாக்கி அந்த ஓவர் டைம் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி கூடி போனால் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு கிட்ட வரும் என் பையனுக்கு மாதம்.
சித்திர சகோதரின்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு சேனல் கிடையாது. பவானி நண்பா நீங்கள் கேட்டதுக்கு சொன்னேன். Okay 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 okay.
கம்ப்யூட்டர்ல ஒன்று
அவன் அவனுக்கு தான்
கம்ப்யூட்டர்
ஐடியை மட்டும் வச்சுருக்கிறாங்க, அவங்க வீடியோக்கள் போடுறதில்ல.
அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் இப்ப ஆள் இருந்ததே கம்ப்யூட்டர்
ஐடி உருவாக்கி இருக்கிறாங்க, ஆனால் வீடியோக்கள் போடுறதில்ல. சூப்பர், அப்படியே வச்சிருக்கிறாங்க.
நீ அவன் வெளியே
புக்கில் எழுதி வைக்கணும், எவ்வளவு எவ்வளவு இருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லி வைக்கணும்.
எடுத்த பிறகு என்னத்தை கம்பெனி உள்ள அறிவிக்கும். ரெண்டாவது என்ன, ஒரு சாதனத்தை கொடுக்கணும்னா மேனேஜருக்கு தெரியும் எத்தனை ரூபா ஒருத்தன் ஒரு சாதனம் எடுக்க அவன் மூணு சாதனம், மூணு சாதனத்துக்கு ஒரு ரூபாய் அந்த ஒவ்வொன்றும் மேனேஜருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அமௌண்ட் இருக்கு.
கொடுக்கலாம். போன் போன் அடிக்கணும் சும்மா எல்லாத்துக்கும் ஓரோன்னு போன் அடிச்சு போன் அடிச்சு கட்டு.
மாஸ்டர்
ஸ்ட்ராங் சாய் சீனி குட்டி
எந்த முதலாளியை கூப்பிடணுங்கிறத கொடுத்து நீங்க முடியும்.
வேலை போயிருக்கிறேன்.
சேர்ல இருக்கலாம் இல்லையா? அதுக்கு நமக்கு வேண்டியதானே சேர் போட்டிருக்காங்க.
அதுக்கு ஒன்று கேட்டா அவன் அவன் இது கேட்டா அவன் எனக்கு
பத்து
எதுக்குமே தெரியும்
சரி, பத்து
ரொம்ப பிறகு தானே டாவத்தை உனக்கு வந்து அவனை கணக்குக்கு எட்டு எட்டு இருபது, உங்களுக்கு கணக்குக்கு முப்பத்தஞ்சு. அங்கே தரத்துக்கு வியாபாரம் அதுக்கு மேலேயும் கிடக்கணும் இல்லை.
ஆமா. இல்ல, அதுக்கப்புறம் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அந்த லிஸ்ட் ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் எடுக்கணும்.
கொடுக்கணும் அவ்வளோ வாங்கணும் இல்லை. ஒவ்வொரு கம்பெனியாருக்கு அவங்க
வேற
இந்த கடைக்கு எவ்வளோ இருக்குன்னு
அவனா உன்னோட போட்டான்.
ஆ போடுங்க.
அடுத்த கடைக்கு
எப்படி என்ன ஒரு வழி பண்ணிடுவீங்க, அது தெரிஞ்சு போச்சு.
என்னாச்சு?
இல்லை நிறைய தருவீங்கல்ல, அப்பப்போ தந்துட்டே இருப்பேன். அவங்களும் கொடுங்க.
வந்துட்டே இருந்தாலும் சூடாகும். இதுல மிலிட்டரி ட்ரெஸ் எல்லாம் போடுறீங்க பாருங்க.
மிலிட்ரியா? நம்ம இந்த மாதிரி சட்டையெல்லாம்
ஆர்மி ட்ரெஸ், போலீஸ்.
இதை போட்டு நான் ஒழுங்கான கெட்டப்பில் போனேன்னா அப்படி இருந்தது முந்தி. எப்படி இந்த ஐட்டத்தை போட்டு ஒழுங்கான கெட்டப்பில் போனேன்னா அப்படி இருந்தது. அது அந்த காலம்.
இது இந்த காலம்,
இப்போ கொஞ்சம் கூட மெலிசாயிட்டேன்.
அது கடந்த காலம்.
கடந்த காலம் ஒன்றும் இல்லை. எப்போவுமே அது ஒரு சின்ன ஒரு இது போட்டேன்னா லெவல் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் பேசி
வாங்க உறவுகளே, வாங்க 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 வாங்க. பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் வந்து பதில் ப பதிவுகள் கொடுங்க. உங்களுடன் பேச வந்திருக்கும் சகோதரன்.
அவன் என்ன கேட்டான்னா, முந்தா நாள் நாங்கள்
இவங்க தான் அந்த கடையோட ஓனர். இவங்க தான் இந்த கடையோட ஓனர்.
மேனேஜருக்கு ஃபுல்லாக தெரியாம இருந்தாரு, கொடுக்கக்கூடிய பணம் அதாவது ஒரு செல்லு அதை விட கம்பெனிக்காரங்களுக்கு ரூபாய் கொடுக்கறது இந்த கம்பெனிக்காரங்க கடைக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கும். இந்த ரூபாய் எடுத்து அந்த கடைக்காரனுக்கு கொடுக்கக்கூடாது என்ற
போட்டு
நான் என்ன கேட்டேன், எல்லாம் கேட்டேன், அந்த சாதனத்தை வீட்டுக்கு கொண்டு இந்த சாதனத்தை வீட்டுக்கு நீ தான் இந்த சாதனத்தை புதுசா வாங்கினா எஸ்டிங்க வேணுமா இருந்தா புதுசா
இல்லைன்னா இடலுக்கு பாக்கியம் கிடையாதா?
இருக்காரு.
இல்ல, இந்த நாய் நாய்களுக்கு சல்லியம் உண்டு இல்லையா?
அதனால நமக்கு என்னது எத்தனை முடி, எத்தனை வயசு, எத்தனை அதெல்லாம் இவருக்கு தெரியாது.
நாய் கிடையாது.
என்ன
காம்ப்ளிமெண்ட் என்ன என்னெல்லாம் செய்யல முட்டையை நினைச்சாங்க.
பழகுனா விடாது.
இல்ல அவர் ஆனா நல்ல அப்படி நீங்க பெருசா போட்டு நீங்க கொஞ்ச நேரமா பார்த்து கொஞ்ச நேரம்
இது என்ன இருக்கு? இதை விட்டுட்ட விட்ட எனக்கு ரெண்டு சாப்போ எடுத்த போறவும் நாக்கு கீழே தொங்க போட்டுட்டு வெட்டனாய் வலையில வெட்டனா கடுவனா முன்ன வருது, வெட்டனா கோழி எடுத்த போறோம் மேலன்னு கூட முடியல.
அதெல்லாம் அவனுக்கு அதெல்லாம் அவனுக்கு அதனாலதான் அவர் இம்ப்ரூவ் ஆனாரு. இது நம்ம இந்த லேப்ஸ்
அந்த பாட்டு வரைக்கும் அது என்ன மேட்டர்னு சொல்லியானா, அப்படியே போய் ஒரு வளைய ஒதுக்கி
போகணும் நினைக்கிறோம். நம்ம டக்குனு விதேச மாதிரி முடிஞ்ச
அப்படியே போய் வளைய ஒதுக்கி வாளி என்ன செஞ்சுதா அப்படின்னு
லீகலா பார்த்தா எவ்வளோ
அப்படி ஒரு கரக்கம் கறக்க திடீர்னு
எல்லாம் சாப்பிட்டு
நாங்க கண்டான ஒரே ஒரு கோழியை வந்து வெளியில திறந்து பாக்கி உள்ள எல்லாம் வலையில ஒரே ஒரு கோழி என்ன அந்த கோழியை வந்து வலையில போட்டு பழக்க விடாது வலையை
கொண்டு போனப்போ புதிய
அந்த கோழியை மட்டும் வெளியே அடைச்சு.
உங்களுக்கு மகிழ்ச்சி, அவருக்கும் அதுல இல்லை. நீங்க அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்க அங்க தனியா அவருக்கு தனி முடியாது.
வீட்டில்
கரிக்கனா கரிக்கனா காங்கிரஸ் காங்கிரஸ் அதே ஒரே இதுல வந்து தேக்கு உள்ளது திரும்ப மேல திரும்ப என்ன
வீடியோ எடுக்கிற வீடியோ இல்லை, அது லைவ் போயிட்டுருக்கு. இன்னும் காலைல லைவ் போட்டுவிட்டேன். இப்போ ஒரு ப- ஒரு கொஞ்ச நேரம் சகோதரங்க வந்தாங்க, அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ப- இன்னொரு பத்து நிமிஷம் அவ்வளோதான்.
டோக்கன் டான்ஸ் ஓடுது.
நான் வந்தப்போ எங்களோட சேர்ந்து
நம்ம இப்ப அங்க இல்ல, அதுதான்
ரெட்மி.
எனக்கு செல்லதுன்னா கொஞ்சம் ஓவர்.
முத்து வாங்கி
அவன்
Good morning, good morning, good morning, good morning.
காட்டி கொடுத்தவங்க இவன் பெரிய பாறையாவாரம் பண்ணிய மாதிரி நான் தான் போய்.
நீ இங்க இடிக்க மாட்டா, இங்க
ஆமா, கொஞ்சம் எல்லாம் இதெல்லாம் ஜோம் பண்ணி ரெடி பண்ணி காசை கொடுத்து லெவல் பண்ணி வேற. இவரு இல்லாத இவரு எப்படி போறோம்?
ஏத்தி கொடுக்குறாரு. வந்து சௌகரியம் பேசும்போது நியாயம்னா நியாயமா பேச.
யார் அவன் குரூப்? அவன் தெரியும், பில்டிங் ஓனர் தெரியும்.
அது வந்து உங்க பேர்ல, லைசன்ஸ் உங்க பேர்ல, அக்கௌண்ட் உங்க பேர்ல, ஷேர் ஹோல்டர் நீங்க, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் ஹோல்டர் நீங்க, எல்லாமே நீங்க தான். உங்களுக்கு தான் பவர். உங்களுக்கு தான் பவர். நம்ம கேட்டீங்கன்னா இதெல்லாம் நடக்க
ஓனர்.
உணர்ந்து
இது.
ஒரு நாள் ஆளுங்க ரெண்டாவது.